கொள்ளு தோசையில வந்துட்டு புரதச்சத்து, நார்ச்சத்து ரொம்ப அதிகம் இருக்குங்க. இது சுகர் பேஷண்ட், கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கு வந்துட்டு நான் ஒரு டம்ளர் அளவு சுத்தம் பண்ண, கல்லெல்லாம் இல்லாம சுத்தம் பண்ண கொள்ளா ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அது கூடவே சிறுதானிய அரிசி, நான் திணை அரிசி எடுத்திருக்கேங்க. நீங்க திணைக்கு உளுந்துக்கு பதிலா வெள்ளை உளுந்து கூட சேர்த்திக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்க்கும் போது தோசை நல்லா கிறிஸ்பியா வருங்க. 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. நான் கருப்பு உளுந்து சேர்த்தனால பொட்டு வந்து நல்லா ஊறினாதான் அது தனியாக விட்டு வருங்கிறதுக்காக மொத்தமாக 2 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேங்க. நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து எடுத்து ரெண்டு ஐஸ் கியூப்ஸ் போட்டு நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இட்லி கூட ஊற்றிக்கலாம். இட்லியும் கொள்ளு இட்லியும் சூப்பராக வருங்க. நான் தோசைங்கிறனால கொஞ்சோண்டு மிக்ஸி ஜார் வாஷ் பண்ணி தண்ணி விட்டு மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாவு வந்து கண்டிப்பாக 3 மணி நேரம் புளிக்கணுங்க. நல்லா நம்மளுக்கு கொள்ளு வந்து 3 மணி நேரம் புளிச்சாதான் நல்லா தோசை கிறிஸ்பியாக வரும். 3 மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் புளிக்க விட வேண்டாம். ஏன்னா கொள்ளு வந்து டக்குன்னு சீக்கிரமாக புளிச்சிரும். அதனால மாவு வந்து புளிச்சிருங்க. அதனால நீங்கள் கண்டிப்பாக 3 மணி நேரம் மட்டும் புளிக்க வச்சுட்டு தோசை ஊற்றி உடனே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. மாவு இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக வருங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபி. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது கொள்ளு எடுத்துக்குவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும்.